கேட்டை நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, கேட்டை நட்சத்திரம் வந்து விருச்சிக ராசியிலே வரக்கூடிய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோமேயானால், இந்த வருட ஆரம்பத்தில் மே மாதம் வரை உங்களுக்கு அஷ்டம குருவாக எட்டாம் இடத்திலே குருபகவான் இருக்கிறார். அந்த எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கின்ற காலம் உங்களுக்கு வயிற்று பிரச்சனை, உஷ்ணம் ஆகியவை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. காரமான பொருட்களையும் அஜீரணத்தை ஏற்படுத்தக்கூடிய பொருட்களையும் சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலிருந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பது உங்கள் குடும்பத்துக்கு நல்லது. ஆனால் உங்களுக்கு கெடுதலை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக பண விஷயத்திலும் கெடுதல் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே கடன் கொடுப்பதையும் கடன் வாங்குவதையும் முற்றிலுமாக தற்சமயம் இந்த வருடம் நிறுத்தி விடுவது நல்லது. இந்த வருடம் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் இருக்கிறார். ஆகவே குழந்தையுடைய ஆரோக்கியத்தில் சிறு சிறு குறைபாடுகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். தாய்க்கும் உடல் வலிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால் எந்த காரியம் செய்வதாக இருந்தாலும் சரி யோசித்து நிதானத்தை செய்தால் நீங்கள் வெற்றியை பெற முடியும். இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் மருத்துவ உதவியின் பேரில் கிடைக்கும். இந்த வருடம் திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் இந்த வருடம் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு, ஜூன் ஒன்று முதல் நவம்பர் ஒன்றாம் தேதி வரை, அதாவது அக்டோபர் முப்பத்தொன்று வரை இந்த மாதங்களில் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலங்களில் தாராளமாக நீங்கள் முயற்சிகள் செய்யலாம். அந்த முயற்சியின் காரணமாக திருமணம் நடக்கும். பொதுவாக கேட்டையிலே பிறந்தாலே மூத்தவனுக்கு ஆகாது என்று சிறிய நிறைய பேர் தள்ளிவிடுகிறார்கள். அந்த ஜாதகத்தை பார்ப்பதில்லை. ஆனால் பொதுவாக கேட்டையிலே பிறந்தால் தோஷம் பண்ணாது. கேட்டை ஒன்றாவது பாதம் மட்டுமே மூத்தவனுக்கு ஆகாது என்று இருக்கிறது. மற்ற இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் கேட்டையிலே பிறந்திருந்தாலும் தோஷம் இருக்காது, தோஷம் கிடையாது. ஆகவே கேட்ட இரண்டு மூன்று நான்கு பாதங்களை பிறந்தவர்களுக்கு மூத்தவர் இருந்தாலும் இளையவனுக்கு கூட அந்த பெண்ணை கொடுக்கலாம், தோஷம் பண்ணாது. ஆனால் கேட்ட ஒன்றாவது பாதம் இருந்தால் மட்டுமே மூத்தவனுக்கு கொடுக்க வேண்டும், இளையவனுக்கு கொடுக்கக்கூடாது. அவ்வளவுதானே தவிர வேறு வேறு தோஷங்களை எதுவும் செய்யாது, கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அடுத்து திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த குழந்தை பாக்கியம் கூட ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இந்த வருடம் பண விஷயத்தில் முடக்கங்கள் மிக அதிகமாக இருக்கும். அந்த முடக்கங்கள் இந்த வருடம் மே மாதம் வரை இருக்கும். ஆகவே கடன் கொடுப்பதையும் கடன் வாங்குவதையும் முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. அஷ்டமகுரு இருக்கின்ற காலத்தில் அஷ்டகுரு அஷ்டமகுரு இருக்கின்ற காலமான மே மாதம் வரை மற்றவர்களுக்காக ஜாமீன் போடுவதையும் தவிர்த்து விட வேண்டும். நீங்கள் அரசியல் காரணமாகவோ அல்லது தொழில் காரணமாக மற்றவர்களுக்கு ஜாமீன் போட்டால் அந்த பணத்தை நீங்கள் கட்டக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஆகவே ஜாமீன் போடுவதை முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும். இந்த வருடம் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு சிறிது அலைச்சலை ஏற்படுத்தி கொடுக்கும், பண முடக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு முடக்கங்கள் தீரும், நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
பூர்வ புண்ணிய சொத்துக்களை பற்றி பேச வேண்டுமானால் மே மாதம் வரை பேசக்கூடாது. ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு பேசலாம். நீங்கள் மட்டும் பேசாமல் உங்களுடைய வீட்டில் இருக்கிற பெரியவர்களை வைத்து கொண்டு பேசினால்தான் நன்றாக நடக்குமே தவிர நீங்கள் மட்டும் பேசினால் அதில் சிறிது விரோதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து இந்த வருடம் உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு என்பது ஜூன் மாதத்திற்கு பிறகு கிடைக்கும். ஜூன் மாதத்திற்கு பிறகு பதவி உயர்வு கிடைத்து ஒரு நல்ல இடங்களில் இடம் கிடைக்க பெறுவார்கள். இந்த வருடம் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். ஆனால் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு எழுதக்கூடிய மாணவர்கள் தான் க அந்த தேர்வில் தான் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். மே மாதம் வரை இருக்கின்ற அந்த காலகட்டத்தில் எழுதக்கூடிய மாணவர்கள் அந்த தேர்வில் பெரிய மதிப்பெண்கள் பெற முடியாது. விவசாயிகள் எதை பயிரிட வேண்டும் என்று அருகில் இருக்கின்ற வேளாண் அரங்கத்தில் கேட்டு தெரிந்து கொண்டு பயிரிட்டால்தான் நல்ல மகசூல் பெற முடியும். இல்லாவிட்டால் மகசூல் குறைந்து சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு எந்த அணியில் சேர்வது என்ற குழப்பங்கள் இருக்கும். அந்த குழப்பங்கள் எல்லாம் ஜூன் மாதம் முதற்கொண்டு தீரும். மே மாதம் வரை நீங்கள் அரசியலில் பெரிய பதவியில் உட்கார முடியாது, சிறிது சிரமப்படுவீர்கள். வயதானவர்கள் தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகள் செல்லும் போது மிகவும் எச்சரிக்கை தேவை. அது முக்கியமாக வெளியிடங்களில் சாப்பிடும் போது தேவையற்ற உணவுப் பொருட்களை, உடலுக்கு ஆகாத உணவுப் பொருட்களை சாப்பிடாமல் இருப்பது நல்லது. மேலும் எட்டாம் இடத்தில் குரு பகவான் இருப்பதனால் தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகள் செல்லும் போது தெய்வஸ்தல தேவ அதாவது அந்த தெய்வத்தின் அருள் சிறிது குறைந்து கிடைக்கும். ஆக இந்த தெய்வஸ்தல யாத்திரை என்பது ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு செய்தால், அதாவது மே மாதம் வரை நீங்கள் தெய்வஸ்தலை செய்தால் அந்த தெய்வத்தின் அருள் உங்களுக்கு குறைந்து கிடைக்கும். ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு தெய்வீக யாத்திரை செல்லும் போது நிச்சயமாக தெய்வ அருள் முழுமையாக கிடைக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக, அதாவது இந்த விருச்சிக ராசியை பிறந்து கேட்டல் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக, உங்களுக்கு அதிர்ஷ்ட தேவதை என்றால் வராக பெருமாள் தான். வராக பெருமாள் தான் அதிர்ஷ்ட தேவதை. அது முக்கியமாக கல்வி, செல்வம், வீரம் மூன்றுக்கும் மூன்று கோயில்கள் இருக்கிறது. நல்ல கல்வியை பெறுவதற்காக அவசியம் ஒரு முறை திருவிடந்தை செல்ல வேண்டும். திருவிடந்தை சென்று கல்வியை பெற முடியும். மேலும் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கூட திருவடந்தை, திருவடந்தை என்பது சென்னைக்கு அருகில் இருக்கிறது. திருவிடயந்தை என்பது பழைய பெயர், இப்பொழுது திருவடந்தை என்று போற்றப்படுகிறது. அங்கே வராக பெருமாள் திருமணமான இடம். ஆக வராக பெருமாளை அங்கே தரிசனம் செய்தால் அங்கே முறையில் அங்கே சொல்லப்படுகின்ற முறையில் மாலைகளை நீங்கள் வாங்கி பூஜைகள் செய்தால் நிச்சயமாக திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கேட்டிலே பிறந்தவர்களுக்கு திருமணம் கைகூடும். அடுத்து ஸ்ரீமுஷ்ணம் சென்று நீங்கள் வழிபாடு செய்தால் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். கேட்டிலே பிறந்தவர்களுக்கு சிலருக்கு பூமி பற்றிய பிரச்சனைகள் இருக்கும். அந்த பூமி பற்றிய பிரச்சனைகள் தீர்வதற்காக ஸ்ரீமுஷ்ணம் சென்று அங்கே வராக பெருமாளை வணங்க வேண்டும். அடுத்து நல்ல செல்வம் பெறுவதற்காக, பணம் பெறுவதற்காக, தொழில் விருத்திக்காக திருமலை திருப்பதியிலே இருக்கின்ற வராக பெருமாள் புஷ்கரணிக்கு அங்கே புஷ்கரணி கரையில் இருக்கின்ற வராக பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும். அவர் தரிசனம் செய்தால் நல்ல செல்வம் சேரும். ஆக கல்விக்கு, திருமணத்திற்கு திருவிடந்தை, ஸ்ரீமுஷ்ணம் என்பது நிலம் வாங்குவதற்கு, திருமலை திருப்பதி தேவஸ்தானம் என்பது உங்களுக்கு செல்வம் பெறுவதற்கு. இந்த வழிபாடுகள் செய்தால் மிகவும் சிறப்பானது. அது ஒரு முறை வருடத்துக்கு ஒரு முறை சென்றால் போதுமானது. தற்சமயம் நல்ல முன்னேற்றம் பெறுவதற்காக உங்கள் ஊரிலே இருக்கின்ற பிரதி வியாழக்கிழமை உங்கள் ஊரிலேயே பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய்தீபம் வைத்து விட்டு வாருங்கள். அந்த ஒரு வழிபாட்டின் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் கேட்டில் பிறந்தவர்கள் நன்மைகளையும் சந்தோஷத்தையும் அடைவார்கள் என்பது உறுதியாக நம்பலாம். இவ்வாறாக உங்களுடைய நட்சத்திரத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னென்ன பலன்கள் நடக்கும், எந்த பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்று உறுதியாக கூறினோம், விரிவாக கூறினோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.